கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 20ஆம் அதிகாரத்திலே 26வது வசனம். மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்போது இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார். எனது அன்பு இறைமக்களே, யோவான் நற்செய்தியாளர் 20ஆம் அதிகாரத்திலே உயிர்த்தெழுதலை மிக சிறப்பான முறையிலே பதிவு செய்திருப்பார். அதில் ஒரு வீட்டில் சீடர்கள் பயந்து நடுங்கி பூட்டப்பட்டிருக்கிற கதவில இருந்தபோது தோமா இல்லாத நேரத்தில் இயேசுவானவர் உயிர்த்தெழுந்ததை காட்சி கொடுத்தார். அதை நம்பாமல் தோமா அவர்கள் 25வது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், என்னுடைய விரலை ஆண்டவருடைய அந்த காயத்திலே நான் போட வேண்டும், விலாவிலே போட வேண்டும் என்று சீடர்களோடு பகிர்ந்து கொண்டதை இயேசு அறிகிறார். இயேசுவானவர் அறிந்த பிறகுதான் 8 நாட்களுக்கு பின்பு சீடர்கள் மீண்டுமாக ஒரு பூட்டப்பட்ட வீட்டிலே இருக்க போது, தோமாவும் கூட இருக்கிற போது வாசிக்கப்பட்ட இந்த வசனம் மீண்டுமாக இயேசுவானவர் தோமா அவர்களுக்காகவே காட்சி கொடுக்கிறார். இப்படி இதை ஏன் இந்த வசனத்தை இந்த நாளிலே உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன் என்று சொன்னால், தோமா அவர்கள் சந்தேகத்தின் பெயரிலே அதை சொன்னார் என்பதை நாம் அறிவோம். அது மட்டுமல்ல, அவர் சந்தேகம் அடைந்தார். எப்போதுமே பேச்சு வழக்கிலே அதை இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், நாங்க பார்த்தோம், வந்தாரு அப்படின்னு சொல்ற போது, அப்படியா வந்தாரா, அப்போ அவருடைய காயத்திலே அவருடைய விலாவிலே என் விரலை போட வேண்டும், இப்படிதான் பரிமாறி இருக்கக்கூடும். அவர் சந்தேகப்பட்டார் சந்தேகப்பட்டார் என்ற ஒரு முத்திரையை கிறிஸ்தவர்களாகிய நாம் தோமா மீது முத்திரை குத்தி விடுகிறோம். அப்படி எல்லா சீடர்களும் ஒரு வீட்டிலே பயந்திருந்த போது இவர் இல்லாமல் இருந்தது, இவர் வெளியே சுற்றி கொண்டிருக்கிறார். அதுவே ஒரு பெரிய துணிவு தான், பெரிய தைரியம்தான்.
இந்த சீடர்களே ஒரு வீட்டுல அடங்கி இருக்க போது இவர் மட்டும் கூட இல்லாம பயப்படாம வெளியே போயிட்டு சுத்தி இருந்ததை பார்க்கிறோம். அதனால்தான் அவர் இல்லை. அப்போ துணிவு உள்ள தோமாவை பார்க்கிற போது இந்த சந்தேகம் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதை பேசுகிற போது அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க கூடும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தோமா அவர்கள் தைரியசாலி. அவர் அவிவிசுவாசத்துக்கு அவர் சொந்தமல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.